Monday சமையல் பார்க்கலாம் வாங்க. நேற்று வந்து நான்வெஜ் ஃபுல்லாக செய்யல, நல்லா சூப்பராக ஒரு வெஜ்ஜு சமையல் தான். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, ஒரு கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ்லாம் அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்தை கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உடச்ச முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, முந்திரி பருப்பு வேணால் ஸ்கிப் பண்ணிடலாம்.
என்னம்மா காளான் பிரியாணியா?
ஆமாம், கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த மழை பெஞ்சா ஊரில்
கிராமத்தில் வந்து
மழைக்கு மந்த காளானா?
அது இல்லை,
ஓ,
அது வந்து வேறு. இது வந்து தொழில் செய்கிறாங்களே குடிசைகள்லாம், அவங்களாம் தயாரிக்கிற காளான் இது. கட் பண்ண மஷ்ரூம் சேர்த்துக்கிறேன்.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கினதும் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணும், காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து இது அரிசி எடுத்துருந்தேன், இந்த அளவுக்கு தாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருந்தேன். இப்போ அந்த அளவு 1.5 தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணி அரிசினா 1க்கு 1.5 அப்படி கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொடியை கட் பண்ணி சேர்த்துக்குவாங்க. புதினா இலை நான் வதக்கிறப்ப சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ சேர்த்துக்கிறேன். இது உப்பு காரம்லாம் செக் பண்ணுவாங்க. அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம வச்சு பிரியாணி அரிசி சேர்த்தேன். இப்போ கத்திரிக்காய் தாளிச்சா செய்கிறதுக்கு ஒரு வாணலில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பிரியாணிக்கு இந்த கத்திரிக்காய் தாளிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டாக. இந்த கத்திரிக்காவுமே நேற்று வந்து காய்கறி வாங்குறப்ப நல்லா குட்டி குட்டியாக அவ்வளோ பிஞ்சியாக இருந்ததுங்க, நல்லாவே இருந்தது பார்க்கவே. சரி, வெயிலுக்கு கத்திரிக்காய் சூடு தான் இருந்தாலும் இருந்தால் போகுதுன்னு பார்க்கக்குள்ளேயே ஆசையாக இருந்தது, வாங்கிட்டு வந்தேன். இப்போ அதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக ஒரு தாளிச்சா செய்ய போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிச்சா கூட இந்த மிளகு சேர்த்து பொரிஞ்சு விட்டு நம்ம செய்கிறப்ப அது வாயில் கடித்து சாப்பிடக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அவ்வளோ காரமும் தெரியாது, நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டால் நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் வந்து நான் வாங்குறதே இல்லை. அதனால் பெரிய வெங்காயமே மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பிரியாணியுமே நல்லா சூப்பராக வந்து தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுது. இப்போ ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இந்த கத்திரிக்காய் வந்து நீங்கள் நாலாவும் அப்படியே முழு கத்திரிக்காயும் கட் பண்ணி போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி வந்து சின்ன கத்திரிக்காய் தான், அதை நாலாக கட் பண்ணிக்கிறேன் நான். அந்த மாதிரி கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழு கத்திரிக்காவை போடக்குள்ள இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ரெடி ஆகிடுச்சிங்க. இட்லி ஒரு 2 நாள் இட்லி இல்லைனா கூட நம்மளுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்ட மாதிரியே இருக்க மாட்டுது. அது வந்து பழகி போச்சுங்க எங்களுக்கு. காலைல டிஃபன்னா பெரும்பாலும் இட்லி தான் எங்கள் வீட்டில். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு உடனே கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே ஒன்றா வதங்கிடும் ஒட்டு மொத்தமாகவே. அதனால் நான் தக்காளி போட்டு ஒன்றாவே கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து இதில் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு இதிலே வெந்துடணுங்க நம்ம வதங்குறதுலே. இப்போ பிரியாணி நல்லா சூப்பராக வந்து சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுது, ரெடி ஆகிடுதுங்க பிரியாணியுமே. நம்ம எந்த அளவுக்கு இது எண்ணெயிலே வதக்குறோமோ கத்திரிக்காய் அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ரொம்பவும் குழஞ்சியும் போகாதுங்க கத்திரிக்காய். அதனால் எண்ணெயிலே வந்து ஒரு 75% வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தால்ச்சாவுக்கு கொஞ்சமாக வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். அது கூடவே ஒரு 3 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை எள் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது வந்து பச்சை வாசனை வரும் ஒரு மாதிரி. அதனால் கொஞ்சமாக லைட்டாக வறுத்து வச்சுருந்தேன் நான், அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த தால்ச்சாவுக்கு காரத்துக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகும் சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் வேகிறது நம்ம வந்து வதங்குள்ளே வந்து முக்கால்வாசி வெந்துடுதுங்க. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். இதை அப்படியே வந்து மீதி வந்து தட்டு போட்டு மூடி விட்டுடலாம்.
இட்லி வந்து துணி கட் பண்ணி போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அந்த துணியில் போட்டு வேக வச்சு சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு அதுக்கு டைம் இல்லாதனால அப்படியே எண்ணெய் தடவி தடவி ஊற்றுறதா இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த தால்ச்சாவுக்கு தேங்காய் பேஸ்ட் நல்லாவே அரைச்சிட்டேன். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. ஏன்னா இப்போ சட்னி அரைக்கணும் அந்த ஜார்லேயே. அதனால் வந்து அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இப்போ சட்னிக்கு ஒரு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய். இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தாங்க அரைக்கிறேன். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன்.
ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். நம்ம வேர்க்கடலை சட்னி அரைக்கணும், கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சாதான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா சேர்த்துக்கலாம். இது வந்து கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருக்கு. இப்போ நம்ம தேங்காய், வேர்க்கடலை, எள்ளு சேர்த்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். எங்கள் ஏரியாவில் நிறைய பவர் ஆகுதுங்க, என்னன்னு தெரியல. தாளிச்சா வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு monday சமையல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட மஷ்ரூம் பிரியாணி. இந்த பிரியாணிக்கு தொட்டுக்கிறது நல்லா சூப்பரான ஒரு கத்திரிக்காய் தாளிச்சா. அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு வேர்க்கடலை சட்னிங்க. நல்லா சூப்பராக நம்ம வீட்டை ஹெல்த்தான ஒரு சமையல் ரெடி ஆயிடுச்சு. பாய்.